திடீரென சாலைகளில் ஏற்படும் பள்ளங்களை ஹாலிவுட் திரைப்படங்களில் பார்த்திருப்போம். நம் நாட்டிலும் கூட திடீரென சிறு சிறு பள்ளங்கள் ஏற்படுவதுண்டு. ஆனால் தாய்லாந்தின் துசிட் மாவட்டத்தில் உள்ள சாம்சன் சாலையில் சுமார் 900 சதுர மீட்டர் பரப்பளவில் 50 மீட்டர் ஆழத்தில் பள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. அங்குள்ள வஜ்ரா மருத்துவமனைக்கு முன்னால் இந்த பள்ளம் ஏற்பட்டுள்ளதுடன் நோயாளிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வெளிநோயாளி சேவைகள் தற்காலிகமாக அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. நிலத்தடி மெட்ரோ சுரங்கப்பாதையில் உள்ள கூரை சேதமடைந்து விழுந்ததின் விளைவாக இந்த பள்ளம் ஏற்பட்டுள்ளது. சுரங்கப்பாதையில் சிறிதளவு மண் சரிந்ததுடன் அது பெரிய பள்ளமாக மாறி தொடர்ந்து இடிந்து விழுந்திருக்கிறது. இதனால் அருகில் உள்ள கட்டிடங்கள் இடிந்து விழுந்தன. அதிர்ஷ்டவசமாக எந்த உயிரிழப்போ யாருக்கும் காயமோ ஏற்படவில்லை. தண்ணீர் கொண்டு செல்லும் குழாய் உடைந்துள்ளதுடன் அந்த பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகள் அந்த பகுதியை ஆராய்ந்து வருகின்றனர். போக்குவரத்து துண்டிக்கப்பட்டதால் பொதுமக்களுக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதை கூடிய விரைவில் சரி செய்வோம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.